நல்லா கொதிக்குது.
நல்லா
ஜப்பான் மீன் குழம்பும் முருங்கை இலை சொதியும்.
இலை சொதி
ஓகே,
சொதிக்கு
சொதிக்கு தேவையான பால். ஓகே, நல்லா கொதிச்சிட்டு
இப்போ கொஞ்சம் தலைப்பால் விட போகிறோம். இதான் கடை தலைப்பா விட்டாச்சு.
தலைப்பால் விட்டாச்சு. ஓகே
இப்போ கருவேப்பிலை போடுறோம். அங்கே முருங்கலை போட போகிறோமா?
ஓகே, எல்லாம் போட்டு முடிஞ்சு முருங்கையில் போட போகிறோம்.
ஆமாம்,
ஓகே ஓகே, வத்த குழம்பு நல்ல டேஸ்ட்டாக இருக்கு, நல்ல மணமாக இருக்கு.
நல்லா வத்த குழம்பாய் வந்துருக்கு. வணக்கம், நான் ரதி.
நான் சாடும்.
இன்றைக்கும் ஒரு அருமையான சாப்பாடு நாங்கள் சமைக்க போகிறோம்.
ஓ, இன்றைக்கும் ஒரு அருமையான சமையல் வீடியோலாம் உங்களை வந்து சந்திக்க போகிறோம்.
ஓமோ, சந்திக்க போகிறோம்.
அந்த வகையில் நம்ம என்ன சமையல் ரதியமான சமைக்க போகிறோம்?
இன்றைக்கு ஜப்பா மீன் குழம்பும் வைக்க போகிறோமான்.
ஜப்பான் மீன் குழம்பும் முருங்கை இலை சொதியும்.
குழம்பு எங்கட வீட்டு முத்தத்தில் இந்த இலை, இந்த இலை கட்டாயம் நமக்கு சமைக்கணும்.
முருங்கை இலை. ஜப்பான் மீன் குழம்பும் முருங்கை இலை சொதியும்.
இலை சொதி ஃப்ரெஷ்ஷான சாப்பாடு.
ஃப்ரெஷ்ஷான சாப்பாடு.
இப்போ இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி போடக்கூடிய நோட்டிஃபிகேஷன் எல்லாம் உங்கள் காணொல்ல பகிர்ந்தோடும். வீடியோக்கு போகலாம் வாங்கோ.
வாங்க. ஓகே, இன்றைக்கு வந்து நாங்கள் அருமையான ஒரு சமையல் ஒன்று சமைக்க போகிறோம்.
ஆமாம், இந்த
அந்த வகையில் ஃபஸ்ட்டுக்கு நம்ம என்ன சமைக்க போகிறோம்?
இப்போ நாங்கள் மீன் குழம்பு வைக்க போகிறோமா.
ஜப்பான் மீன் குழம்பு.
ஜப்பா மீன் குழம்பு பத்தில ஜப்பா மீன் குழம்பு சரி
ஓகே, ஜப்பான் மீனெல்லாம் நாங்கள் மறுபடியாக வந்து வெட்டி வச்சிட்டோம். ஓகே, ஜப்பான் மீனுக்கு இன்னொரு பேர் என்ன ரதியம்மா?
கோல்டன் அண்டு இருக்கு.
கோல்டன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
ஓகே, ஃபஸ்ட்டுக்கு நாங்கள் மீனை வந்து அப்படியா கழுவி வச்சிருக்கோம்.
ஓ ஃப்ரெஷ்ஷாக தான் கழுவி வச்சோம்மா.
இன்னொரு அப்படியா ஃப்ரெஷ்ஷாக கழுவி போட்டோம்.
மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு படியாக கழுவி வச்சு நாங்கள்
ஓகே,
இந்த ஒரு தான் கழுவுனம்மா.
பொரிச்சி குழம்பா இல்லை சும்மா குழம்பா?
இல்லை சும்மா குழம்பு வைப்போம்மான், உயிர் மீன் தானே.
ஆ ஓகே ஓகே, உயிர் மீன். ஓகே, நீங்கள் வீட்டடிக்கு வந்ததா இல்லை ரதியம்மா நீங்கள் போய் வாங்கி எடுத்தா?
ஐயய்யோ, நாங்கள் எங்கம்மா கடைப்படிக்கு வரும்.
ஆ, வீட்டடிக்கு வரும்.
ஆமாம்,
ஓகே, நல்ல பெரிய
அதிகமாக ஆற்று மீனா கடல் மீனா?
இது மாற்று மீமா.
நல்ல பெரிய பெரிய மீன் தான் ரதியம்மா, ஃப்ரெஷ்ஷான பெரிய பெரிய மீன்.
ஆமாம்,
என்னடா நீ ஜப்பான் மீன் ஆத்தி மீனா கடல் மீனாண்டு கேட்கா?
நல்லா கேட்காரு தம்பி. என்ன
ஜப்பான் மீன் ஜப்பானில் நான் கொண்டு வந்தேன்.
ஓ ஜப்பான் இருக்கு.
ஜப்பானில் ஆறு இருக்கா ரதியம்மா? இருக்குதானே?
ஒன்னிச்சண்டு இல்லையா?
எங்கே
புழுவநாய் குளம் உண்டு இல்லையா?
அது உன்னிச்சே நம்மட புழுக்குனா குளம்.
புழுக்குனாவு.
புழுவநாய் குளம் உண்டு இருக்கு.
ஓகே, நல்ல ஃப்ரெஷ்ஷான மீன்.
ஃப்ரெஷ்ஷான
அடுத்தது வந்து மிளகாய்த்தூள், உப்பு, பால் எல்லாம் விடணும்.
உப்பு, பால் எல்லாம் போடணும். இப்போ நாங்கள் மிளகாய் தூள் விட போகிறோம்.
மிளகாய்த்தூள் விட போகிறோம். ஓகே, நம்ம ஆயுதப்பட்டி
நம்மட சட்டி. ம்.
இதை பொட்டி
ஆயுதப்பட்டி.
மீனுக்கு மிளகாய் தூள் 4 பொன் போடணும்.
நம்ம தேவையான அளவு போடுவோமே.
தேவையான அளவுக்கு.
என்னென்ற அதிகமாக சில பேருக்கு வந்து கொஞ்சம் காரம் பிடிக்கும், சில பேருக்கு காரம் பிடிக்காது.
ஆமாம், காரம் பொடியாக தான் தேவையான அளவுக்கு போடுவேணுமா.
நம்மட தேவையான அளவுக்கு போடுவோம்.
ஆமாம்
வீடியோ பார்த்து செய்கிறவங்க அவங்க தேவையான அளவு போடுவாங்க.
ஆமாம், தேவையான அளவுக்கு உப்பு.
உப்பு. ஓகே, அடுத்ததாக வந்து
அடுத்த அந்த இதுக்குள்ளானேம்மா இருக்கு அந்த கொர்க்கா.
கொர்க்கா.
கொர்க்கா இல்லையா, இதுக்கு கொர்க்கா விடணும்.
கொர்க்கா வடியா நம்ம மாங்காய் வடியா? இதுக்கு கொர்க்கா.
வெள்ளைப்பூடு எல்லாம் போடுறதுக்கு கொர்க்கா தான்.
ஆ.
சொதிக்கு தான் மாங்காய்.
ஆமாம்,
ஓகே, கொர்க்காலாம் அப்படியே வந்து நீட்டாக கழுவி போட்டு போடுவோம்.
ஓ தேவையான அளவுக்கு கொர்க்காய்.
கொருக்கா. ஓகே, அப்போ மாங்காய்லாம் வந்து சொதிக்கு நேரம் அதிகமாக.
சொதைக்குமா
இதுக்கு வெங்காயம் போடணும்.
வெங்காயம் இந்த வெள்ளைப்பூடு இல்லை.
வெள்ளைப்பூடு, வெங்காயம் இல்லை. ஓகே, வெள்ளை வெங்காயம், வெள்ளைப்பூடு,
உள்ளி.
உள்ளி என்ன சொல்லலாம்.
ஆமாம்
இதுக்கு அதிகமாக உள்ளிக்கு ஒரு உளி உளி வாடுகள்.
ஆமாம், தெரியாக்கள் உளி உளியாக எடுத்து போகிறான்.
ம் ம்
என்னம்மா
ஆ.
இஞ்சி உள்ளி எண்ணுவாங்கண்ணே.
ம் இஞ்சி கிழங்கு.
இஞ்சி கிழங்கு
இஞ்சி கிழங்கு போடுறல அதிகமாக, இறைச்சிக்கு தான் போடுறேண்ணே.
அது இறைச்சிக்கு தான் போடுறது, இதுக்கு போடுறதில்ல.
நல்ல பெரிய பெரிய மீன், சதை மீன்.
ஆமாம்,
எவ்வளோ வாங்கினீங்க இன்றைக்கு?
இது வந்து 3/4 கிலோ.
முக்கால் கிலோ எவ்வளோ போகுது?
75 ரூபா.
ம் 50.
50 ரூபா.
750 ரூபா. நாட்டு நிலைமை கொஞ்சம் சிக்கல்லாம் போகுது.
ம்
ஒரு கிலோ 1000 ரூபா.
ஒரு கிலோ வாங்குறதுக்கு 1000 ரூபா ஆகணும்.
ம்.
1000 ரூபா.
ஒரு நாளைக்கு உழைப்பு.
ம்
ஒரு கறி ஆக்கிறதுக்கே ஒரு நாளைக்கு உழைக்கணும் அதிகமாக.
ஆமாம்,
ஓகே,
வெள்ளைப்பூடு நல்லா போட்டாதாம்மா அந்த குழம்பு நல்ல சுவையாக இருக்கும்.
கொஞ்சம் நல்லா இருக்கும், சுவையாக இருக்கும்.
ம்
ஆனால் வெள்ளைப்பூடு போட்டாலும் அதிகமாக குழம்பெல்லாம் அந்த கொதிச்சு வர நேரம் வெள்ளைப்பூடு இருக்கிறது தெரியாது, நல்லா நெவிஞ்சி கூழாயிரும்.
ஆ ஓ இருக்கிறது தெரியும், எல்லாம் சேர்ந்து வரும்.
ஓகே, அடுத்தா வந்து
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பால் விட போகிறோம்மா. செக்கம்பாலும் விட்டு இறக்க கிட்ட மூலாம்பாலும் விட போகிறோம்.
முதலாம் பால் விடணும். இப்போ வந்து பால் விட்டு அழகாக வந்து பால் விட்டால் தான் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அதிகமாக.
ஒரே ரெண்டு கறிக்கு. ஓமா ஓமா,
ஓகே, பால் விட்டாச்சு.
பால் விட்டாச்சு. இது என்னண்டா அவருக்கு அப்படி இது வேணுமா?
கட்டி பால்லாம் நம்ம சமைக்கணும், அப்படின்னா தான் டேஸ்ட் நல்லா இருக்கும்.
ஓமா. ஆனால் வத்த குழம்பு தான் வைக்கணும், தண்ணி மாதிரி வைக்கக்கூடாது.
வத்த குழம்பு தனிமையாக வச்சா அந்த டேஸ்ட்டு தெரியாது ரதியம்மா.
ஆமாம், அது வராது.
கட்டியாக வச்சா தான் எல்லாம் கணக்காக வரும்.
ஆமாம்,
ஓகே, அடுத்து என்ன வர ரதியம்மா? எல்லாம் போட்டாச்சுண்ணே.
எல்லாம் போட்டாச்சுமா.
இனி வந்து அடுப்பில் ஏற்றுனா சரி.
ஏற்றுனா சரி.
ஓகே, நாம் அது ஃபஸ்ட்டுக்கு அடுப்பை மூட்டுறோம் ரதியம்மா.
ஆமாம்.
நம்ம நீங்கள் எல்லாம் செட் பண்ணிவிடுங்களா?
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அருமையான ஜப்பான் குழம்பு கூட்டி தானுமா.
ஓ,
இது நாங்கள் வத்த குழம்பு மாதிரி வைக்க போகிறோம்.
கூட்டியாச்சு, வைக்க போகிறோம் இப்போ.
இப்போ தான் எங்களோட அடுப்பு நல்லா எரிஞ்சு கொண்டு இருக்கு, விறகு அடுப்பு.
ஓ வாங்க, நம்ம விறகு அடுப்பில் ஏற்றுவோம். ரெண்டா விறகு அடுப்பில் கொஞ்சம் சமைச்சா தான் அதிகமாக இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம், விறகு அடுப்பு தான் சமைக்கணும்.
ஜப்பான் மீன் குழம்பு விறகடுப்பில்.
விறகு அடுப்பு.
ஓகே, எங்களோட பெரிய ப்ராஜெக்டே வந்து இந்த அடுப்பு பற்ற வைக்கிறது.
ஆமாம்
அடுப்பு பற்ற வைக்கிறான் சரியான இது.
ஆமாம்.
ஓகே, எல்லாம் போட்டு வச்சாச்சு.
சரி,
அடுத்த வேலையா?
அடுத்த வேலைமா நாங்கள் சொதியை கூட்டி வைக்க போகிறோம். முதல் சொதியை
ஓ,
சொதி போட்டு
கூட்டி வச்சு போட்டு தான் நாங்கள் எங்களோட முருங்கலையே கந்த பார்க்க போகிறோம்.
நல்லா பார்க்க போகிறோம்.
ஃப்ரெஷ்ஷான இலையா அஞ்சிருக்கோம்.
ஓகே, எனக்கு முருங்கை ஜோதி விருப்பம் அதிகமாக.
அது முருங்கலை ஜோதி விருப்பம் தானே எல்லா பேருக்கும். எங்களோட மகனுக்கு நாங்கள் முருங்கலை, பொன்னாங்கண்ணி, வல்லாரில் அந்த மூடை இதுகளுக்கெல்லாம் வல்லாரில் நல்ல
எங்கே ஆஞ்சினீங்க டே? அது சரி, இப்போ எங்கே ஆஞ்சினீங்க முருங்கை எல்லாம்?
எங்கட
ஆ இருக்கு என்ன முருங்கை மரம் எங்கே இருக்கு?
இந்த என்னம்மா இந்த தம்பி தெரியாது.
ஆ அந்த இருக்குண்ணே. இல்லை, அது நடுவில் தானே இருக்கு அந்த வாழை மரத்துக்கு அங்கால
ஓமா தெரியாது.
ஆனா உண்மையாடா இது முருங்கலையில எல்லாம் இரும்பு சத்து கூட.
தெரியுது இல்லை. ஓகே, ஃபஸ்ட்டுக்கு வந்து
மாங்காயை போடுவோம்.
மாங்காய் நான் ஆஞ்சி வெட்டி வச்சிருக்கேன் எல்லாம்.
ஆமாம்,
மாங்காய்.
எல்லாம் வெட்டியாச்சுனே. நடுகையும் காட்டுறாமான் மாங்காய் எல்லாம்
<laughs> அதானே.
அதானே.
இடைக்கிடபடியாக க்ளீன் பண்ணி வைக்கணும்.
ஓகே
வெங்காயம் தலைப்பாலுக்கு எம்பிடலாம், இப்படி அரிஞ்சு ஓடலாம்.
ஓகே, வெங்காயம், வெங்காயத்தோடையா அரியணும்.
ஆமாம், எந்த கறிக்கும் வெங்காயம் கூட போடணுமா? சின்ன வெங்காயம் சொதுக்கி
வெங்காயம் போட்டால் கொஞ்சம் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்.
அரைக்கும்.
அந்த சனு அதிகமாக அந்த வெங்காயம் போடுற ஸ்டைலை பாருங்க,
ம் ம்
ம்
சரக்கு சரக்கு சரக்கு.
சரக்கு சரக்கு சரக்குண்டு அது பழகிட்டுறா. அந்த கை வெட்டி வெட்டி பழகிட்டு பழக்கத்துக்கு வந்தால் சரக்கு வெட்டலாம்.
ம், அதான் அதான்.
ம்
இப்போ புதால் வந்து வெட்ட போனால் கையை தான் வெட்டும்.
ஆ,
அதுக்கு ஏதோ கத்தியானே மான், கத்தியும் பயமாரி.
கத்தி நல்லா வரிஞ்சு வரிஞ்சு கத்தி.
இப்படித்தான் ஒரு நாள் மகன் கேக்கு வெட்டுனேன்.
ம்
கேக்கு வெட்டி போட்டு கத்தியை கொஞ்சம் கழுவத்தானே வேணும். கத்தி என்ன களி என்ன களி விடுது தவாறு வெட்டுடுத்து.
கழுவு நான் கையை வெட்டி எடுத்து ஐசிங் இருக்கேன்னு போட்டு தேய்ச்சான், அதை வெட்டி எடுத்து.
ஓமாம்,
ஐயோ ஐயோ. ம் ம் அடுப்பு நல்லா பத்து தரதியம்மா.
வெள்ளை கொச்சிக்க.
வெள்ளை கொச்சிக்காயா
ஓமா,
பச்சை கலரில் இருக்கு.
பச்சை கலரு அது வெள்ளை வெள்ளையும் இருக்கி
ஆ,
வெள்ளை இறுக்கி சிகப்பையும் இறுக்கி
எல்லாம் கலந்த கலவை நாம் என்ன.
கலந்து. ஓம், இதுதான் வெள்ளை கொச்சிக்காய்.
எல்லாம் கலந்த கலவை. ம்
உண்மையாக அந்த புளிக்கடை இருக்குல்லண்டா,
ம்
இதுதான் நல்ல
நல்ல கொச்சிக்காய் இல்லை.
நல்லா வச்சுக்க தரமாக இருக்கும்.
பதியம் போட்டுருவோமா. இந்த கோழியால் கொஞ்சம் இதாக இருக்கு எனக்கு
ம் கோழி வந்து விடாதே ரதியம்மா, கொத்தி எடுத்து
கொத்துரு.
அதிகமாக இந்த கொச்சிக்காய் தெரியுமா, சின்ன சீரக கொச்சிக்காண்டு.
ஓ, காட்டில் கிடக்கு.
ஆ,
கடலே அருகி.
ஓ,
காட்டில் இருக்கு, பச்சை கலரில் இருக்கு, சின்ன சீரகம் காய். இது
காட்டில் கிடக்குமான் சீதா கொச்சிக்கா
ஆ சீதையை கொச்சிக்க
சீரக கொச்சிக்காய்.
காட்டில். அந்த என்னன்னு தெரியுமா சீதா
அந்த சிவப்பா பெரிய பெரிய இருக்கும் அதானே?
அது இல்லை,
கொச்சிக்கா
அது இல்லையா?
அது இல்லை.
சின்ன நல்ல கொச்சிக்கா. அந்த காட்டில் மாடு கட்ட போடுறாக்களாஞ்சி தருவாங்க.
ஓ, ம்,
மாரியாலத்துலாம் காய்க்கிற காட்டுக்கு நிற்க கொச்சி மரம்.
நல்லா நல்லா உரைக்குண்ணே.
ஓ,
அது ரெண்டு.
இடிச்சு விட்டு போடுறேனே அது.
அடுப்பு நல்ல வேகமாக பத்து என்னம்மா.
ம் ஓகே. இதுக்கு வந்து மஞ்சள்
மஞ்சள் தூள் போட போகிறோமா?
சரிதானே? மஞ்சள் தூள்,
சரியான அளவுக்கு தேவையான மஞ்சத்தூள்,
மஞ்சள் தூள். அடுத்த உப்பு,
அளவுக்கு தேவையான உப்பு,
உப்பு. அதுக்கப்புறம் பால் விடணும்,
அதுக்கப்புறம் பால் போட போகிறோம். தேவையான பால் புழிஞ்சு வச்சிருக்கோம்.
ஓ,
தனிப்பால்.
ம்
அதுக்கப்புறம் தலைப்பால்.
இது ரெண்டாவது பால் என்ன?
சொதிக்கு
அதுக்கு தேவையான பால்.
தேவையான பால்,
ஓகே.
அப்படி நியாயமாக தான் தரப்படுவார்கள் அதிகமாக. நமக்கு பாரு, வெங்காயம் இது என்ன மேலே கிடக்குற மாங்காய்.
மாங்காய், மாங்காய் எல்லாம் இருக்கு.
வெங்காயம் எல்லாம் கிடக்கு. கொச்சிக்காய் கட்டத்தூள் கொச்சிக்காய்.
ம் எல்லாம் இருக்கு.
ம், ஓகே, அடுத்து
அடுத்த இப்போ நாங்கள் பிரசான முருங்காலையை உருவாப்புறோம்.
உருவ போகிறோம் ரதியம்மா. அதுக்கு முதல் கொஞ்சம் அடுப்பு கம பத்துது. நம்ம கொஞ்சம் அடுப்பேன் அப்படி பார்ப்போம் கையோடு.
ஓமா, பார்ப்போம் என்னண்டு.
இங்கே பாருங்களேன், இது இப்படி பத்துதாண்டு.
அதுதான் எங்கடா விறகு.
எப்படி அது ரெண்ட கையால் மூட்டுறது எல்லாம் டக்குன்னு பத்துண்டா
எப்படி
அது ரெண்டு ஐயெல்லாம் போட்டு மூட்டுன்னா
தம்பிரையால மூட்டுனே கொதி உணம்பிட்டு போல நம்ம.
டக்குன்னு கொதிச்சிடும் ரதியம்மா.
ஓ
கொதிச்சிடும். அது அடுப்பு பத்த பத்த ரதியமாக குயிக்காக கொதிச்சிடும்.
கொதிக்குது கொதிக்குது.
இருக்கா திறந்து பார்ப்போம் என்ன.
திறந்து பாப்ப நேரம் அதிகமாக நல்லா கொதிச்சு வருது.
ஆமா. ஓ கொதிச்சு.
பா
ஐயோ வேற லெவல்ல கொதிச்சு
ஐயோ
நல்லா கொதிச்சிட்டு ஓ ரதியம்மா கொஞ்சம் கரண்டியால் படியாக கிண்டி விடுங்க.
வருதுமா. ஆமா. இப்படிதான் ஆட்டணுமா.
ம்
இப்போ கொதிச்சு வரக்கிட்ட நம்ம கொஞ்சம் தலைப்பால் விடணுமா.
தலைப்பால் விடணும்.
ஆமா. நம்ம மீனை கரைக்க கூடாது தானே.
ஓ ஓகே, தலைப்பால் விட்டு நான் இரண்டாவது அதிகமாக அந்த அடுப்பு பிறகு கொஞ்சம் கூட பத்த பத்த டக்குன்னு கொதிச்சிட்டு வச்ச உடனே இல்லை நல்லா இருந்துச்சு.
ஆமா ஆமா
இப்போ தலைப்பால் விடணும் என்ன?
ஆமா.
ஓகே, நல்லா கொதிச்சிட்டு
இப்போ கொஞ்சம் தலைப்பால் விடப்படும். இதான் கடை தலைப்பா விட்டாச்சு.
தலைப்பால் விட்டாச்சு. ஓகே, கிண்டி போட்டு இனி வடியாக மூடி விட்டாச்சு. சரி, ஓகே வாங்க அதிகமாக. ஓகே,
இப்போ கருவேப்பிலை போடுறோம்.
கருவேப்பிலையும் போட்டு கிண்டி விட்டாச்சு. சரி,
பத்தட்டும் கொஞ்சம் 10 நேரம் கிராமம்
ஓ ஒரு கொதி ஒன்று கொதிக்கணும் அதிகமாக.
கொதிக்கட்டும். உப்பு காணுமா?
ஓகே,
எல்லாம் கணக்குமா?
எப்படி எல்லாம் கணக்காக இருக்குண்ணே.
புளி எல்லாம் கணக்கு
ஒரு கொதி ஒன்று கொதிச்ச உடனே இறக்கணும். சரி, இப்போ வந்து நம்ம முருங்கை கந்த பார்ப்போம்.
இறக்கும்.
ஒரு கொதி ஒன்று கொதிக்கட்டும். முருங்கை இலை சொதி. ஓகே, முருங்கை இலை.
நான் ஆயும் போது நல்ல இல்லையாப்பா தாஞ்சம்மா.
ம் எவ்வளோ கெப்பிருக்குண்ணே இந்த இலைக்கு மட்டும்.
ஆ தண்ணி தானே.
ம் முருங்கைக்காய் சீசன் எப்போ அதிகமாக
இனி பூக்குது.
இனி பூக்க தொடங்கிட்டுனே.
ஆ இனி காய்க்கும். இனி முண்டாங்கருவாடு முருங்கலை பிளாக்கொட்டை எல்லாம் போட்டு குழம்பு வெள்ளை கறி ஜவ்வாறு லெவல் சாப்பாடு.
ம் சீசனுக்கு சீசன் தான் சமைக்கலாம்.
ஓமா
அந்தந்த கறிகளை எல்லா நேரமும் சமைக்கலாது.
சமைக்கலாமா? முருங்கைக்காய் சமைச்சிடலாமா?
ஓ
3 முருங்கைக்காய்க்கு 200 ரூபா.
ம் ஓகே.
நல்ல இலமா.
ம் முருங்கை இலை.
சத்தம் கேக்குது இஞ்ச கறி கொதிக்கிறதுன்னு.
ஓ, நம்ம கறியை வடியாக இறக்கி வச்சுட்டு அதிகமாக பொறுமையாக நம்ம செய்வோம்.
ஓமா ஒரு ஓமா
கொதிச்சிட்டு சத்தம் கேட்குது இங்கே.
கொதிக்குது.
எப்படி கேட்குதுன்னா இந்த கடல் அரைகிற மாதிரி கேட்குது.
மண் சட்டியானே உடனே சூடு பிடிச்சா சரி.
ம் ஓகே, நம்ம அதை இறக்கி வச்சுட்டு வருவோம் ரதியம்மா.
இப்போ என்னண்டா எங்கடா குழம்பு சட்டி கொதிச்சு நல்லா வந்ததுமான்.
ஓகே, கொதிச்சிட்டு ஆ நல்லா கமகமன்னு மணக்குது.
நீ இறக்குற கரணத்துக்கு வந்துருக்கு பதிலா. ஓமா
நல்லா கொதிச்சிட்டு.
நல்லா கொதிச்சு நல்லா பத்திட்டு பதிலா.
ம் கொதிச்சு நீ இறக்குற தரணும் தான்.
ஆமாம் இறக்கணுமா?
மீன் நல்லா அவிஞ்சிட்டு ரதியம்மா.
ஆமாம் இறக்கக்குள்ள இப்படி கொஞ்சம் ஆட்டி விடணும், அடி பிடிக்காம.
ஓகே, ஆடுனா தான் அடி பிடிக்காம
இதை கொண்டு வச்சுட்டு சொதி சட்டியை நாங்கள் வைக்கணுமா?
வைக்கணும். ஓகே, வச்சுட்டு வாங்கலாம் ரதியம்மா.
ஆமாம்
ஓகே, இப்போ என்னடா நாங்கள் வந்தபடியாக குழம்பெல்லாம் இறக்கி வச்சாச்சு.
இறக்கி வச்சாச்சு.
ஜப்பான் மீன் குழம்பை வந்து இறக்கி வச்சாச்சு. இப்போ வந்து நாங்கள் முருங்கலை சொதி வைக்கிறதுக்கு வந்து நாங்கள் கறியை கூட்ட போகிறோம்.
ஆமாம்
வாங்க கறியை கூட்டலாம்.
கறியே வைக்க போகிறோம் அடுப்பிலே.
ஓகே, அடுப்பில் வைங்க. அடுப்பை கொஞ்சம் வடியாக பற்ற வச்சா தான் கொஞ்சம் குயிக்காக வேலை முடியும். ஓகே, இப்போ வந்து நம்ம முருங்கலை வடியாக கந்தை பார்த்து எடுக்கணும் ரதியம்மா.
ஆமாம்
கந்தை பார்த்து அரவாசோட இருக்கு தானே.
ஃப்ரெஷ்ஷான இலை.
ஓகே, முருங்கலை எப்படியே வந்து கந்தை பார்த்து எடுப்போம்.
நாங்கள் அந்த பார்க்கணும்.
ஓகே.
நாஞ்சி ஒரு தரம் எல்லா இலையும் பார்த்தேன் நான் க்ளீன் பண்ணி.
ம் ஆ ஏற்கனவே பார்த்துட்டீங்க என்ன? அப்போ பயம் இல்லாமல் கந்தை பார்க்கலாம்.
காயிலாக அந்த பார்க்கணும். இப்போ இந்த மழைக்கு பிடிச்ச ஆமாம்.
ம் கொஞ்ச நாள் மழை தானே ரதியம்மா, ஃபுல்லாக மழை.
ஓ ஆமாம்.
கந்தை பார்க்கிங்க வேணே.
இந்த முருங்கலையை பற்றி ஒரு இதெல்லாம் இருக்கல்லாமா, கணக்கு சத்துகள் இருக்கி, நோய் சத்து எண்ணுவாங்க, இரும்பு சத்து எண்ணுவாங்க.
ஓ
தம்பியும் இதுவும் ஒரு சொல்லுங்களம்மான். நீங்களும் படிச்ச நீங்கானே.
இதுக்கு தான் கூட தெரியும். இது அந்த விவசாய பாடம் எடுத்தவன்,
படிச்சுனாமா நமக்கு தெரிஞ்சதே சொல்கிறேன், ஓகேவா?
ஓ ஓமோ
அதான்
விவசாய பாடம் எடுத்த அவனுக்கு தெரிஞ்சிருக்கும்.
அதில் நிறைய புரதச்சத்து இருக்குது,
எங்களுக்கு கொஞ்சம் குறைவாடு தானே அந்நேரம்.
ம்
மற்றது கால்சியம் இருக்குது, வேற என்ன கால்சியம், இரும்பு சத்து,
ஓமோ ஓ ஓமோ
ம்
இப்படி நார்ச்சத்துன்னு நிறைய இருக்குது.
ம்
எல்லாம் இருக்கு.
அதில் vitamin A, vitamin C, vitamin E இதெல்லாம் இதுக்குள்ளே அடங்கும்.
ஓ
அதாவது இந்த முருங்கைக்குள்ளே, முருங்கை இலைக்குள்ளே.
எல்லாம் இதுக்குள்ளே அடங்கும் என்ன? முருங்கை இலைக்குள்ளே அடங்கும் என்ன? பிறகு
வேற என்ன, அவ்வளவுதான் எனக்கு தெரிஞ்சது.
அவ்வளோதான் என்ன?
இதுதான் சத்து.
சதான் சத்து.
இதுக்குள்ளே புட்டுக்குள்ளே எல்லாம் போட்டு அவிக்கிறோமான்.
ஓ
ஓ இல்லை முறை கஞ்சி ஆச்சுற முருங்கையில் துவச்சி போட்டு.
ம் முருங்கை முருங்கலை கஞ்சி.
அந்த முந்திரா நாங்கள் அந்த முதலாம் ஆண்டு இருந்து அஞ்சாம் ஆண்டு வரைக்குள்ள அந்த அதுக்குள்ளே ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு முருங்கலை கஞ்சி காய்ச்சி தருவாங்க.
ம்.
ம்.
இலைக்கஞ்சி, எல்லா இலைக்கும்
இலக்கஞ்சென்ற பேரில் முருங்கலையை போட்டு.
இலைக்கஞ்சி காய்ச்சி தருவாங்க. அதில் முருங்கலை இருக்கும்.
எங்கட எங்கட மகன் முருங்கைத்துளி சம்பல் செய்து ஆண்டு கேட்பாரு.
ம்.
வல்லாரில சம்பல் அது மூளைச்சத்து, அது நல்ல.
மூளைச்சத்து.
அதெல்லாம் சம்பை போட்டு கொடுக்குற பொன்னாங்கண்ணி சுண்டலண்டா அவருக்கு நல்ல பிடிப்பு.
ம்.
முட்டை பொரிய கேட்குற அதுவும் கொடுக்குறான்.
<laughs>
இதில் அந்த நம்மளோட முருங்கலை இருக்குல்ல, இதில் கார்போஹைட்ரேட்டும் இருக்குடா.
ஓ
அதாவது கார்போஹைட்ரேட் அளவு 100 கிராமுக்கு கிட்டத்தட்ட 8.3 கிராம்,
ம். ஆமாம்.
8.3.
3 8 கிராமில் வரும்.
ம். இரவு படிச்சுட்டு வந்தீங்களா? இது
படிக்கலாம் முதல் நம்ம இந்த சயின்ஸில் அப்படி இப்படி ஏதாச்சும் பார்த்தா விவசாய பாடத்துல நம்ம இருக்கிறோம்.
விவசாய பாடம் தானே எடுத்து?
விவசாய பாடத்துலனே.
இல்லை, இவன் ஓயலில் விவசாய பாடம் தான் அடுத்தவன்.
ம்.
ம்.
அதில் கொஞ்சம் தெரியும் என்ன?
நம்ம விவசாயத்தை பற்றி கேட்டால் சொல்லலாம்.
ம். விதுக்கு தெரியும், அவர் விவசாய பாடம் தானே எடுத்தவர்.
ம். ஆமாம்
மற்ற இன்னொன்று ஞாபகம் இருக்குது. அதாவது அந்த 100 கிராமுக்கு 100 கிராம் தான் அநேகமாக படிச்சேன் நான் அந்த இதில் முருங்கலையிலையும்.
ம். ம்.
என்னடா அது இந்த நார்ச்சத்து, நார்ச்சத்து அதுலேயும் 2 கிராம் இருக்கு.
ஓ 2 கிராம்
நார்ச்சத்து இருக்கு.
கார்போஹைட்ரேட்டா?
இல்லை இல்லை, நார்ச்சத்து இருக்கு.
ஆ, நான்சத்து.
ஓ, கார்போஹைட்ரேட்டு 8 கிராம்.
ஓகே, 8 கிராம்.
100 ஓ 8 கிராமில் 100 கிராம் இது இருக்கு. கார்போஹைட்ரேட்டு.
ஆமாம்.
ம். ஓகே, இதெல்லாம் பழைய படிப்பெல்லாம் கிண்ட போனார் அதிகமாக கணக்க வரும்.
ம்.
ஓ, நம்ம சமையலை பார்ப்போம்.
நமக்கு தெரிஞ்சதை நம்ம சொல்லணும்.
என்ன என்ன இருந்தாலும்டா இந்த இதை சொல்ல தான் வேணும்.
ம். ஓகே. ம்.
அது முருங்கலைன்ற நன்மையை
நன்மை தீன்மை வந்து
ஆமாம்.
நல்ல போசாக்கான உணவுண்டு.
தெரிஞ்சிருக்கணும்.
ஆனால் இது உண்மையாக இந்த சணும புலாக்கள் கட்டாயம் சாப்பிட தான் வேணும்.
ஓ
ம்.
இரும்பு சத்தெல்லாம்.
எங்களுக்கு கொஞ்சம் சத்து காணாத நேரம் அதிகமாக.
ஓ
தம்பிக்கு எனக்கு ஒரு ஆசை, கொஞ்சம் தெளிய வச்சு அம்மாட்ட அனுப்பணும்.
அது சரி.
ஓ, கட்டாயம் கட்டாயம்.
ஓவரா தெளியும் கூடாது அதிகமாக.
தெளிய கூட அது அங்கே கணக்கும்.
ம். கணக்கான உடம்பு அதிகம்.
தம்பி என்னஞ்சிக்காண்டாவான் கறி கொதிச்சு வேற தலைப்பால் கொண்டு குட்டிக்காமன்.
ஆ ஆ
என்னண்டா அதிகமா சமைக்கிற ஆர்வத்தில் வந்து.
ம். இப்போ நம்ம இப்போ
இப்போ நாங்கள் முருங்கலை ஓட போகிறோம் மகன்.
ஓகே, எல்லாம் போட்டு முடிஞ்சு முருங்கையில் போட போகிறோம்.
ஆமாம்.
ஓகே, முருங்கை இலை சரி.
முருங்கலை இரும்பு சத்து
ஓகே, முருங்கை இலை போட்டாச்சு.
போட்டாச்சு இதில்.
முருங்கை போட்டு
ஆமாம்.
இறக்கணும். சரி,
பிறகுனா செய்யா பவிக்கிற இல்லையா அது?
அதான் அரவியெல்லாம் இறக்குற,
அதான் வீரஞ்சம்மான்
ஆ.
அரவியெல்லாம் இறக்குற
அட்டவியெல்லாம் அறக்குற முருங்கலையே
சுருங்கி போயிடும் அப்படியே.
சுருங்கி போயிடும். இதுகிட்ட கேள சொல்லுவா தம்பி. தம்பிக்கெல்லாம் தெரியுமா?
ம்.
அதிகமாக இருந்திருந்து இப்போ சமைக்கையும் பழகியாச்சு.
ஆமாம்.
ஓகே, ஒரு அவியலில் இறக்கி விட்டா சரி என்ன?
இறக்கிடும்.
ஓகே,
ஓகே, இப்போ கொஞ்சம் கொதிக்கட்டும் வேணே.
ஆமாம்.
ம்.
கொஞ்சம் ஒரு அவியலில் நோமலா இறக்கி விட்டா சரி.
இதை பிடிங்க, உப்பு பொடி பார்ப்போம்.
ஓகே, எப்படி நல்லாயா?
வேற லெவல். ம்.
ஓகே,
கொஞ்சம் ஒரு கழிச்சு மூடிடுவோம். இப்படி வைக்கணும், இல்லாட்டி திரஞ்சிரும்.
தெரிஞ்சிடும்.
எங்களோட முருங்கலை சோதி கொதிச்சு வந்தது, இறக்குற தருணத்துக்கு வந்ததுமான்.
ஓ வரக்கும் என்ன?
ஓகே, அப்படியே முருங்கையில அவிஞ்சி அப்படியே வந்துட்டு இறக்குற தருணத்துக்கு வந்துட்டு இறக்குனா சரி ரதியம்
ஆமாம், இறக்குவோம். அவஞ்சிட்டு ஆமாம், நம்ம மூடாத இறக்கப்புறம் சொதி மூடக்கூடாது டக்குண்டு.
ம்
தெரிஞ்சிடும் டக்குண்டு.
ஓமா, இந்த இறக்கி வச்சு
ஓகே
பாருங்க.
இந்த
ஷூ.
ஓகே, குழம்பும் ஜப்பான் மீன் குழம்பும் வச்சாச்சு, முருங்கலை சொதியும் வச்சாச்சு.
ஆமாம், முருங்கலை சொதி.
ஓகே, இப்போ வந்து நாங்கள் சமைச்சி எல்லாம் முடிஞ்சு இங்கே வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம்.
ஆமாம், முடிஞ்சு இனி நாங்கள் சாப்பிடுவோம்மா.
இங்கே பாருங்கள் மீன் எல்லாம் அப்படியே அவிஞ்சிருக்கண்டு.
ஆமாம்,
ஓகே, வத்த குழம்பு நல்ல டேஸ்ட்டாக இருக்கு, நல்லா மணமாக இருக்கு.
நல்லா வத்த குழம்பாய் வந்துருக்கு.
ஓகே, நம்ம சாப்பிடுவோம் ரதியம்மா.
ஆமாம், சாப்பிடுவோம்.
நீங்கள் சொல்லணும் சாப்பிட பார்த்துட்டு.
நான் சொல்ல கூட நீங்கள் சொல்லணும்.
அப்படியா? ஏன்னா நாங்கள் சமைச்சேன், நீங்கள் சொல்லணும்.
ம்
இல்லை இல்லை, அதாவது அதிகமான வழிகாட்டுதலில் நம்ம செய்த நம்ம.
ம் ஆமாம்.
நம்ம செஞ்சேனே.
ம்
ஓகே, பார்ப்போம். ஓகே, நல்லா அவிஞ்சிருக்கு மீன்.
நல்ல ஃப்ரெஷ்ஷான மீன் போல என்ன
ம்
ஆ உன்னிச்சமேம்மா.
ஆ
உன்னிச்சை நம்ம ஏரியா.
நல்லா உன்னிச்ச மீன் நல்ல டேஸ்ட் தானேடா.
ம்
மற்ற இப்போ உன்னிச்சை நல்ல சீசனாடா. தண்ணி தண்ணி ஏறிதான்.
இப்போ தண்ணி கொஞ்சம் கூட இருக்கு, கூட
ஓ
ம்
வருது,
இது பாருங்களேன் மீன்.
நல்லா கொண்டு வருது பார்த்தியா?
ஷூ.
நல்லா அவிஞ்சிட்டு வச்சு அழகாக சாப்பிடாது.
மீண்டையும் இலை மாதிரி அரிக்கிற மீன் கூடாமா.
அப்படி
சில மீன் பழக்க கட்டிமா இருக்கிறது கூட.
ஓ
ஆ எப்படி இருக்கு ரதியம்மா?
அது சாப்பிட்டு தான் சொல்லணும்.
வேற ம்
இன்றைக்கு வந்து மெதுவுக்கெல்லாம் கொடுத்து வைக்கல ரதியம்மா சாப்பிட்றதுக்கு.
அதான் அதான்
கொடுத்து வைக்கல.
ம்
சில நேரத்தை விட்டுட்டு போகிறானேம்மா
என்ன பிரச்சனைனா இது உடம்பு
கொஞ்சம் அவர் கொஞ்சம் டயர்டாக இருக்கான் அவனுக்கு கொஞ்சம்.
குறைக்கிறதுக்கு. ம்
ரோஸ் பண்ணுறாரு அவர்.
பாவம் தானே அவன், வேலை தானே, சின்ன சின்ன வேலைகள் இருக்கும்.
தம்பி அங்கே வயலுக்கு எல்லாம் போகிறோன்னம்மா.
ம் ஜப்பான் மீன் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது அதிகமாக.
நல்லா இருக்கானே.
ஜப்பான் மீன் உப்பவியல்,
ம்
ஜப்பான் மீன் குழம்பு,
சாப்பிட தொடங்க, சோறு வச்சு தரோம். ஏம்மா
இதே கணக்கு அதிகமாக. இந்த சாப்பாடு தெரியும் தானே உங்களுக்கு?
தெரியும்.
நம்ம அளவாக தான் சாப்பிட்றேன், கூட சாப்பிட்டா இழுக்காது. இது சாப்பிடுவோம், இது தரமாக சாப்பிடுவோம்.
இது சாப்பிட்றதானே
இல்லைடா இல்லைடா, எனக்கு உண்மையில
சாப்பாடுண்டா இது அடிக்க ஆக்கள் இல்லை.
என்ன.
ரெண்டே ஏழடா. இந்த
ம்.
சாப்பிடுத்து வந்தான் எல்லாத்தையும் அதை கொண்டு உள்ளே ஒன்று மூடி வைங்களா?
ம்.
இல்லை, அதில் கொஞ்சம் இங்கே வேறு இதில் கொஞ்சம் தான் இருக்கு.
நான் சாப்பிடுத்து வந்தானே. ம்.
இதையும் கொண்டு வச்சா அப்புறம் என்னடா என்ன ஒரு கவனம் அதிகமா எவ்வளவு சாப்பிட்டாலும் தெளிகிறேன் இல்லை.
ம். ம். அது இல்லை, அது
நீ வளர்றாடா தெளிகிறதுக்கு பதிலாக
அதான் என்ன காரணம் தெரியுது இல்லை எனக்கு.
ம்.
ஊசியை மாற்றி போட்டுதாங்க என்னன்னு தெரியா? தெளிகிற ஊசிக்கு பதிலாக வளர்ற ஊசி.
அவ்வளோதான் மருந்து இருக்குமா தெளிகிறதுக்கு?
சின்ன வயசில் அடிப்பாங்க அந்த 6 மாத குழந்தைகள், அந்த ஒரு ஒரு ஊசி அடிப்பாங்க இந்த இதில் தடிச்சிருக்கும் அந்த ஊசி அவனுக்கு வளர்ற ஊசி அடிச்சிட்டாங்க.
ம்.
அப்படியே இல்லைடா, சிலாக்கள் சொல்லுவாங்க இந்த பரம்பரையில இருந்து அப்படி வந்துண்டு.
ம்.
அப்படின்னா
ம்.
ஓ
அகலாறு உயரம்
எல்லாம் வேறும், எங்களோட அப்பா வேறும், அதோட அண்ணா வேறும்.
இல்லை. இல்லை.
ஓ
அதாவது எங்கண்ட அப்பப்பா நல்ல உயரம்,
ம்.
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 ரெண்டு உயரத்துல இருப்பாரு. 30ல இருக்காரு
38
ஆ.
உங்களோட ஒரு பக்கத்துல.
பக்கத்தில் 38.
ஓ சரி.
நம்ம எப்போ அதிகமாக போகிற சந்தைக்கு?
எங்கது
ஆனா ஓ
நீங்கள் சொன்ன சந்தை.
36 சந்தைக்கு தானே போகிறேன்.
ம்
கன நாள் ஆசை என்ன அதிகமா.
நம்மளை சந்தையெல்லாம் பார்த்தாச்சுமா.
ம். நான் போகணும்.
36 சந்தையெல்லாம் பார்க்கணும்.
கொஞ்சம் சிங்களம் பழகி எடுக்கணும் அதிகமாக, பழகி தான் போகணும் நம்ம.
ம்.
மற்றே நான் போனடா முதல் சட்டப்படி இடம் மூங்கில் தோட்டம் எல்லாம் இருக்கு
ம்.
ம்.
அங்க.
நம்ம ரெடியோட தான் போனேன்.
ஓ சனவும் நானும் தான்.
நல்ல இடம் அதிகமாக 30
அந்த அங்கெல்லாம் அந்த சோளம்மா குரக்கம்மா எல்லாம் நல்ல.
அதான் அதான் அங்க
எல்லாம் குறைஞ்ச விலையில் எடுக்கலாம்.
ம்.
இந்த அங்காள சோழன் கூட.
ம்.
மற்றது அங்க.
இங்கே நம்ம மன்னார் கிருகேஸ்வரம் போகிற ரோட்டில் ஃபுல்லாக காய வச்சுப்பாங்களா போய் ரோட்டு, மன்னார் போகிற ரோடு
ஓ. ஓ. நாங்களும் ட்ரிப் போகல பார்த்தா அந்த இது பலாப்பழம் எல்லாம் அணைக்க இருக்கும் ரோட்டு வழி வேலி இல்லை நாங்கள்.
அங்காள வேலி இல்லை.
அப்போ மாடனியா பார்க்குறா.
அது வந்து அந்த நீட்டு நீட்டு மரம் இருக்கல அதிகமாக, அதுதான் பக்கத்தில் உள்ள நாட்டி வைப்பாங்க வேலிக்கு பதிலாக.
ஓ. ஆ ஆ ஆ.
அங்கால வேலி இல்லை, நம்ம தான் வேலி மாதிரி கட்டுறேன்.
மிகவும் சாப்பிடலனே பாவம்.
இதுக்கும் சாப்பாடு எடுத்து வச்சிக்க நாங்கள்.
ம்.
எப்படி இருக்குது அதிகமாக? இதோட வீடியோ முடிச்சுக்கொள்ளுவேன்.
ம்.
ஓகே மக்களே, இப்போ இந்த அளவோட நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணி போடக்கூடிய நோட்டிஃபிகேஷன் உங்கள் காணொலியில் நாங்கள் பகிர்ந்து கொள்வோம்.
இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளலாம்.
பாய்.
பாய்.